செறிவுமிக்க வீரம், எத்தனை எத்தனை சவால்கள் வந்தாலும் எதிர்க்கும் துணிச்சல், எப்போதும் துணை நிற்கும் துணிவு என படையை பாதுகாக்கும் பண்புகள் அனைத்தையும் பெற்றிருக்கும் நம் படை வீரர்களின் கம்பீரமிக்க அணிவகுப்பு இதோ. முதலாவதாக ராணுவ படைப்பிரிவின் அணிவகுப்பு.
The Army contingent is led by Captain Tika Ram Thapa.
அடுத்ததாக கடற்படை பிரிவின் அணிவகுப்பு.
The Navy contingent is led by Lieutenant Commander Pushpendra Singh.
தொடர்ந்து ராணுவ கூட்டுக்குழல் முரசிசை பிரிவு அணிவகுப்பு.
The Army Band contingent is led by Havaldar Mallappa K.
தொடர்ந்து வான்படை பிரிவின் கம்பீரமான அணிவகுப்பு.
The Air Force contingent is led by Flight Lieutenant Rajat Shatori.
தொடர்ந்து கடலோர காவல்படை பிரிவின் கம்பீரமான அணிவகுப்பு.
The Coast Guard contingent is led by Deputy Commandant K S Thakur.
தொடர்ந்து முன்னாள் ராணுவத்தினர் படைப்பிரிவு கம்பீரமான அணிவகுப்பு.
The ex-serviceman contingent is led by Subedar Major R. Loganathan.
அடுத்து சிஆர்பிஎஃப் படைப்பிரிவு கம்பீரமான அணிவகுப்பு.
The C R P F contingent is led by Assistant Commandant T. Jabesh Jabakumar.
அடுத்து சிஆர்பிஎஃப் கூட்டுக்குழல் முரசிசை பிரிவு கம்பீரமான அணிவகுப்பு.
The C R P F Band contingent is led by Inspector S. Johnny.
அடுத்து சிஐஎஸ்எஃப் படைப்பிரிவு கம்பீரமான அணிவகுப்பு.
The C I S F contingent is led by Assistant Commandant Brijesh Kumar Yadav.
தொடர்ந்து ஆர்பிஎஃப் படைப்பிரிவு கம்பீரமான அணிவகுப்பு.
The R P F contingent is led by Assistant Security Commissioner Rajaya P.
அடுத்து காவல்துறை முழு பொறுப்பு ஜிப்சி கம்பீரமான அணிவகுப்பு.
Overall Police in Charge Gypsy, Deputy Commandant T R S Ashokan.
தொடர்ந்து தமிழ்நாடு சிறப்பு காவல் பெண்கள் படைப்பிரிவு கம்பீரமான அணிவகுப்பு.
Tamil Nadu Special Police Contingent Women, A S P Tirumati Shanas Iliya I P S.
அடுத்து தமிழ்நாடு காவல் ஆயுதப்படை கூட்டுக்குழல் முரசிசை கம்பீரமான அணிவகுப்பு.
Tamil Nadu Armed Police Band, Sub Inspector Thiru S P N Kannan.
தொடர்ந்து தமிழ்நாடு பேரிடர் நிவாரண படைப்பிரிவு கம்பீரமான அணிவகுப்பு.
The Tamil Nadu Disaster Rescue Force is led by Assistant Commissioner Tirumati M. Gomathi.
அடுத்ததாக ஆந்திர பிரதேசம் சிறப்பு காவல் ஆண்கள் படைப்பிரிவு கம்பீரமான அணிவகுப்பு.
The Andhra Pradesh Special Police Contingent Men is led by Assistant Commander Thiru P N D Prasad.
தொடர்ந்து கடலோர பாதுகாப்பு குழு படைப்பிரிவு கம்பீரமான அணிவகுப்பு.
Tamil Nadu Coastal Security Group Contingent, A C Thiru V. Suresh Kumar A R.
அடுத்து சென்னை பெருநகர காவல் கூட்டுக்குழல் முரசிசை கம்பீரமான அணிவகுப்பு.
The Chennai City Police Band is led by Thiru Dharmalingam Thiru V. Samuel.
அடுத்து சிறப்பு படை கமாண்டோ படை பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Commando contingent is led by A S P Thiru Kelkar Subramani Balachandra I P S.
தொடர்ந்து நீலகிரி படை பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The Nilgiri contingent is led by A C Tirumati J. Berlin Salma.
தொடர்ந்து குதிரை படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Mounted Police contingent is led by A S P Thiru Karun Garag I P S.
தொடர்ந்து தமிழ்நாடு வனத்துறை படை பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Forest Police Department contingent is led by Forester M. Muthuraja.
தொடர்ந்து சிறைப்படை கூட்டுக்குழல் முரசிசை குழுவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The Prison Department Band contingent is led by Deputy Jailer M.
Palanivel.
தொடர்ந்து சிறைப்படை பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The Prison Department contingent is led by Jailer K. Tirumalai.
தொடர்ந்து தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Fire Service contingent is led by District Officer Robin Castro. Platoon Commander G V Tirukumaran.
அணிவகுப்பில் அடுத்ததாக தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் கூட்டுக்குழல் முரசிசை குழுவினர்.
The Tamil Nadu Fire Service Band contingent is led by Special Section Officer Manohar.
தொடர்ந்து ஊர்காவல் படை பெண்கள் பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The Home Guard Women contingent is led by Section Leader T. Lalita Lakshmi.
தொடர்ந்து தமிழ்நாடு சாலை பாதுகாப்பு சுற்றுக்காவல் பெண்கள் பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Traffic Wardens Road Safety Patrol Contingent Girls is led by Missus S. Ruby Beauty.
தொடர்ந்து தமிழ்நாடு சாலை பாதுகாப்பு சுற்றுக்காவல் கூட்டுக்குழல் முரசிசை குழுவினர்.
The Tamil Nadu Police Traffic Warden Road Safety Band contingent is led by Mister S. Sagaya Kumar.
தொடர்ந்து தமிழ்நாடு சாலை காப்பு சுற்றுக்காவல் ஆண்கள் படை பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Traffic Wardens Road Safety Patrol Contingent Boys is led by Mister Z. Mahbub Bashir Basha.
தொடர்ந்து தமிழ்நாடு சாலை காப்பு சுற்றுக்காவல் ஆண்கள் படை பிரிவினர்.
The N C C Contingent Girls is led by Senior Under Officer Angel R.
தொடர்ந்து தேசிய மாணவர் படை கூட்டுக்குழல் முரசிசை குழுவினர்.
The National Cadet Corps Band Contingent is led by Company Sergeant Major Deepesh Kumar R.
தொடர்ந்து தேசிய மாணவர் படை ஆண்கள் பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The National Cadet Corps Contingent Boys is led by Senior Under Officer Praveen L.
தொடர்ந்து நாட்டு நலப்பணி திட்டப்படை பெண்கள் பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The National Service Scheme Girls Contingent is led by leader Miz A. Abarna.
தொடர்ந்து நாட்டு நலப்பணி திட்டப்படை ஆண்கள் பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The N S S Contingent Boys is led by leader K. Suresh Kumar.
அணிவகுப்பில் அடுத்ததாக ஜே ஹெச் ஏ அகர்சன் கல்லூரி மாணவர்கள் அணிவகுத்து வருகின்றனர்.
The J H A Agarwal
கமழ கமழ கனிந்த கனியே அமைந்த வாழ்வின் அழகே வாழ்க. சீரிய அறமும் சிறந்த வாழ்வும் ஆறும் அடையும் அறிவை பொழிந்தாய். வீரம் தந்தாய், மேன்மை வகுத்தாய், ஈர நெஞ்சே இன்பம் என்றாய். தமிழே வாழ்க, தாயே வாழ்க, அமிழே வாழ்க, அன்பே வாழ்க. எழுத்தே பேச்சே இயலே வாழ்க, இழைத்த குயிலே இசையே வாழ்க. எழுத்தே பேச்சே இயலே வாழ்க, இழைத்த குயிலே இசையே வாழ்க, தழைத்த மயிலே கூத்தே வாழ்க, ஒழுக்க வாழ்வின் உயிரே வாழ்க. தழைத்த மயிலே கூத்தே வாழ்க, ஒழுக்க வாழ்வின் உயிரே வாழ்க. ஊரில் தமிழன் மார்பை தட்டி பாரில் தமிழன் நானே என்னும் சீரை தந்த தமிழே வாழ்க, ஓரா உலகின் ஒளியே வாழ்க. தமிழே வாழ்க, தாயே வாழ்க, அமிழே வாழ்க, அன்பே வாழ்க. கமழ கமழ கனிந்த கனியே அமைந்த வாழ்வின் அழகே வாழ்க.